வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு நான் என்ன மீன் எடுத்திருக்கேன்னு பாருங்க. இதுக்கு பேர் வந்து நெப்பலிய. இது வந்து கிழிஞ்சான்னு சொல்லுவாங்க. இந்த மீன் எப்பயாவது ஒரு ட்ரிப் தான் கிடைக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை பொரிச்சு புட்டு வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இப்போ இந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அந்த மொ முகத்தில் பாருங்க, வரி வரியாக அழகழகா அப்படி கோடு கோடாக சூப்பராக இருக்கும். கோடு கோடா வரி வரியாக பார்க்கவே கோலங்கள் மாதிரியே இருக்கும் இந்த மீன் மேலே செவுளு. புட்டு போடுறதுனால இந்த சைஸ்லேயே வெட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ கல் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கல் உப்பு போட்டு உரசிக்கிடுவோம். ஏன்டா அப்போ தான் அந்த மீனில் உள்ள வெடிப்பு தன்மை மாங்கு நீங்கும். வலிக்குது இந்த மீன். மீன் புட்டுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு கேளுங்க. மிளகா, சீரகம், பூண்டு, தேங்காய் இதுதான் வச்சு அரைக்க போகிறோம்.
இப்போ மிளகா சேர்த்துக்கிடுவோம் உரப்புக்கு. இப்போ பூண்டை நல்லா சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். புட்டுக்கு வந்து இந்த டேச்சு தான் அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம புட்டுக்கு வந்து மீனை நல்லா பீஸ் பீஸாக வெட்டியாச்சு. இப்போ இட்லி குக்கர் இட்லி சட்டியில் வச்சு நம்ம இப்போ அவிச்சு எடுத்துக்கிடுவோம். அவியட்டும்.
இப்போ நம்ம இட்லி சட்டியில் மீனை வச்சு அவிச்சோம். இப்போ மீன் அவிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். பாருங்க, மீன் செம்மையா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி சதையை ஆற விட்டு சதை மெதுவாகனமாக இருக்கணும். மீன் சுட சுட இருக்குது. நம்ம சதையை மட்டும் பார்த்து பார்த்து எடுத்துக்கிறணும். ஏண்டா முள் இருக்கும், அவ்வளவா முள் இருக்காது. நடுவில் நீள நீளமாக முள் இருக்கும். அந்த முள்ளை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மீன் அப்படிலாம் நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ முருங்கை இலை சேர்த்துக்கிடுவோம். புட்டுக்கு நல்லா முருங்கை இலை போட்டு வதக்கணும்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
இப்போ புட்டு நம்ம சேர்த்துருவோம். இப்போ பாருங்க, புட்டு ரெடி ஆகிருச்சு. அதுல உள்ள நம்ம இப்ப அம்மியிலேயே அரைச்சி எடுத்த மசாலாவும் அந்த மீன்ல சேர்த்து விரவுணும் பாருங்க. அந்த ஈர பசை இருந்தாலே அதை ஃபுல்லா எடுத்துருங்க. நல்லா உதிரி பூ மாதிரி வரும்னு நம்ம வதக்க வதக்க வாசத்தை பாருங்க, நல்லா செம்மையான ஒரு டேஸ்டான மீன் புட்டு, செம்மையான ஒரு டேஸ்டா இருக்குங்க.
மீன் இன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட்றோம்.
இன்னைக்கு நல்லா வந்து ஒரு மீன் புட்டு சாப்பிட்றோம். இதுக்கு வெடி ரசம் போட்டிருக்கோம், செம்ம டேஸ்ட்டுங்க. கிழிஞ்சான்லயே இது நெப்பிலியன்னு சொல்ற மீன் தான், ஆனா கிழிஞ்சான் தான். செம்ம டேஸ்டா இருக்குங்க புட்டுக்கு வெடி ரசமும் இன்னைக்கு புட்டும் செம்ம டேஸ்ட். நீங்களும் இந்த மீன் கிடச்சதுன்னா விடாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு செம்மையா சாப்பிடுங்க குடும்பத்தோட. இப்ப என் தம்பி சொல்லுவாப்ல, நல்லா முருங்கை இலையெல்லாம் போட்டு செம்மையா வச்சிருக்கோம் புட்டு, சூப்பரான ஒரு மணங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. மீன் புட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது மீன் புட்டு.
நல்ல ருசியாகவும் இருக்கும்டா. இந்த மீன் வந்து வந்து இது வந்து நெப்போலியான் கிளிஞ்சான். இது வந்து ஏன்டா நெப்போலியான் கிளிஞ்சானா வந்துட்டு கிளிஞ்சான்லேயே ரொம்ப வகை இருக்கிற இது வந்து நெப்போலியான் மீன் கிளிஞ்சான். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை சேர்க்கணும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கை சேர்த்தோம்டா. இந்த பாருங்க சேர்த்துருக்கு, நல்லா சரியாக செம்மையாக இருக்குது சாப்பாடு.
இங்க பாருங்க, நான் சாப்பிட்டு முடிக்க போறேன். செம்ம டேஸ்டா இருக்குது. மறுபடியும் சாப்பிடுவேன் போட்டு புட்டு எடுத்து வச்சு. நீங்களும் இந்த மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. இதே மாதிரி வாங்கி நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ
இந்த மீன் எப்பயாச்சும் தான் வரும் வந்துட்டு நம்ம நம்ம ஏரியாவிலேயே வந்துட்டு அது பெரும்பாலும் அந்த மீன் கிடைக்காது. அந்த கிளிஞ்சா மீன் வந்துட்டு என்னைக்காச்சும் ஒரு திருப்பு கிடைக்கும் வந்துட்டு. மீன் கிடைச்சா நீங்கள் வாங்கி இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு போய் சொல்லுங்க, நாங்கள் சாப்பிட்றோம், நீங்கள் இன்னும் சாப்பிடல இந்த மீனை வந்து. இதே மாதிரி மீன் கிடைச்சா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் டேஸ்ட்டு. இந்த ருசி எல்லாம் அப்படியே நல்லா இருக்கு.
இதுல நல்லா முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். பார்த்து சொல்லி எப்படி இருக்குது புட்டு.
புட்டு சூப்பராக இருக்கு. நீங்களும் வச்சு பாருங்க, நல்லா இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடு அவன் டேஸ்ட சொல்லிட்டான்.
நீங்கள் எதிர்பார்த்து இருங்க. இந்த நெப்போலியன் கிழிஞ்சா மீனா நீங்களும் எதிர்பார்த்து இருங்க. என்னைக்கும் சாமானியமாக கிடைக்காதுன்ற, கிடைச்சா விடாதீங்க. இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்க இந்த கிழிஞ்சானை, நெப்போலியன் கிழிஞ்சானை.
ஏன்டா எங்க எங்க ஊர்ல வெயில் அதிகமா இருந்ததுனால வெக்கனால அவன் சட்டை போடாம உட்காந்துருந்து சாப்பிட்டு இருக்கான். யாரும் எதுவும் நினைச்சிடாதீங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். போட்டாது.